தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் இங்கு அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. இங்கு 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் கோயில் அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் நலம். ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் நலம் நலம். இந்த அழகிய திருக்குளத்தில் அமைந்துள்ளது. இந்த அழகிய திருக்குளத்தின் நடுவே அமைந்துள்ளது இங்கு மேற்கு பார்த்த சிவன் ஆலயம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். சிவராமபுரத்தில் நீங்கள் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. ஐந்து ஆரத்தி ஏந்தி எடுப்போம், ஆரத்தி எடுப்போம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் கும்பகோணம் செல்லும் சாலையில் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இங்கே மிக அருமையான பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயில், பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில், செல்வ விநாயகர் கோயில், குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதியும் இங்கு அமைந்துள்ளார். இங்கு வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வியாழக்கிழமை வாரத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமை அன்று கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக அபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். கருவறையில் சென்று ஆரத்தியும் எடுக்கலாம். கருவறையில் சென்று ஆரத்தியும் எடுக்கலாம். மதியம் இங்கு சிறப்பான அன்னதானமும் கஞ்சியும் வார்க்கப்படுகிறது. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சிவராமபுரம், சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து வரும்பொழுது கதிராமங்கலம் சிவராமபுரம் என்று ஸ்டாப்பிங்கில் நீங்கள் இறங்கிக் கொள்ளலாம். கும்பகோணத்திலிருந்து வரும்பொழுது கதிராமங்கலம் சிவராமபுரம் என்று சொல்லி நீங்கள் இறங்கிக் கொள்ளலாம். இங்கு இறங்கிய உடனே 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் உங்களுக்கு காட்சியளிப்பார். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் காட்சியளிப்பார். இங்கு பஸ் நிறுத்தம் உள்ளது. இங்கு பஸ் நிறுத்தம் உள்ளது. நீங்களே நேரடியாக வந்து ஆரத்தி எடுக்கலாம். பாபாவிற்கு ஆரத்தி எடுக்கலாம். பாலாபிஷேகம் செய்யலாம். இங்கு பஸ் நிறுத்தம் உள்ளது. இந்த சிவராமபுரத்தில் பஸ் நிறுத்தம் உள்ளது. கும்பகோணம் மயிலாடுதுறை செல்லும் மார்க்கத்தில், கும்பகோணம் மயிலாடுதுறை பஸ் மார்க்கத்தில் 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் இங்கு அமைந்துள்ளது. 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் கோயில் அமைந்துள்ளது. கதிராமங்கலம், அதாவது சிவராமபுரம் என்று நீங்கள் இந்த இடம் சொல்லி பஸ் நிறுத்தத்தில் இறங்கி நீங்கள் இந்த கோயிலுக்கு வரலாம். இந்த திருக்கோயிலுக்கு வரலாம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். பாலாபிஷேகம் செய்யலாம். கும்பகோணம் மயிலாடுதுறை பஸ் மார்க்கத்தில், கும்பகோணம் மயிலாடுதுறை பஸ் மார்க்கத்தில் சிவராமபுரம் என்று பஸ் நிறுத்தத்தில் நீங்கள் இறங்கிக் கொள்ளலாம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த பஸ் மார்க்கத்தில் நீங்கள் இறங்கிக் கொள்ளலாம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம், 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 சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். மே மாதம் நாங்கள்லாம் போகிறோம். மே மாதத்தில் நாங்கள் பாபா கோயிலுக்கு புறப்பட இருக்கிறோம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சிவராமபுரம், சிவராமபுரம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நீங்களே நேரடியாக அபிஷேகம் செய்யலாம். பால் அபிஷேகம் செய்யலாம். ஆரத்தி எடுக்கலாம். அதிகம் கஞ்சி பார்க்கப்படுகிறது. அன்னதானமும் அளிக்கப்படுகிறது. நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். சிவராமபுரம், சிவராமபுரம். இங்கு மிக நல்ல அத்திமரம் உள்ளது. நீண்ட அத்திமரம், நல்ல அத்திமரம் இங்கு உள்ளது. அக்னியும் உள்ளது. குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி உள்ளார். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். சிவராமபுரம், சிவராமபுரம் 35 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் இங்கு அமைந்துள்ளது. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். சிறப்பான அன்னதானம் வழங்கப்படுகிறது. சிறப்பான அன்னதானம் வழங்கப்படுகிறது. சிறப்பான அன்னதானம் வழங்கப்படுகிறது. சிறப்பான அன்னதானம் வழங்கப்படுகிறது. எனக்கு வைக்கவே இல்லை. எங்க எனக்கு என்ன அது எடுத்து வைக்கலையா? ம் ம்.
என்ன போகிறான், என்ன போகிறான்.
இங்கே பாருங்க, ரெண்டும் செல்லு பார்த்துட்டு இருக்காப்புல. சாப்பிட்ற நேரத்தில் செல்லு.
சிவராமபுரம். துணி அக்னி, அக்னி துணி. இந்த அக்னியை 9 முறை சுற்றி வர வேண்டும். இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் நல்லது. மட்டைக்காயுடன் 9 முறை வலம் வந்து தலையில் இடதுபுறம் 3 முறை, வலதுபுறம் 3 முறை சுற்றி அக்னியிலிட நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியம் விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியமும் விலகுகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணம் மயிலாடுதுறை பஸ் மார்க்கத்தில் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. குரு வாழ்க, குருவே துணை. துணி அக்னி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். அத்திமரம், அத்திமரம், நல்ல அத்திமரம். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வருதல் வேண்டும். இதில் தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். தத்தாத்திரேயர் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த அத்திமரத்தில் தத்தாத்திரேயர் வாசம் செய்வதாக ஐதீகம். சிவராமபுரம். நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடைபெற, நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடைபெற இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வருதல் வேண்டும். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வருதல் வேண்டும். நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை.
குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் துணி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்திரடிவாசா. இந்த அக்னி துணி 9 முறை வலம் வரவும்.
வாரந்தோறும் அரிசி கஞ்சி வார்க்கப்படும். மாசத்தில் மொத வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். வாரந்தோறும் அரிசி கஞ்சி வார்க்கப்படும். மாசத்தில் மொத வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். அன்னதானமும் வழங்கப்படும். பிரசாதமும் வழங்கப்படும். உங்கள் திருக்கரங்களால் ஆரத்தி எடுக்கலாம். உங்கள் திருக்கரங்களால் பாலாபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம் மேற்கு பார்த்த சிவனாலயம் இந்த சிவராமபுரத்தில் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசன். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசன். சிவராமபுரம் துணி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரும். இந்த அக்னியை 9 முறை வலம் வரும். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசன். வாரந்தோறும் அரிசி கஞ்சி வார்க்கப்படும். மாசத்தில் மொத வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். அனைவரும் வருக, அருள் பெறுக. மேற்கு பார்த்த சிவனாலயம், வடகச்சரை ராமலிங்கசாமி திருக்கோயில், பாபா திருக்கோயில், ஷிரடி பாபா திருக்கோயில், பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில் இந்த சிவராமபுரத்தில் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசன். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசன்.